மிக சிறு வயதில் இழந்தவர்கள் இப்படி இருக்கும். அப்போ நமக்கு அப்பா சப்போர்ட் இல்லை, நம்ம தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன், நாம தான் சம்பாரித்து எல்லாருக்கும் கொடுக்கணும், நாம எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மிகச்சிறு வயதிலே உங்களுக்கு இருக்கும். அப்போது இவங்க தான் எடுத்துக்கொண்ட துறையில் முதல் ஆளாக வந்துடணும். ஒரு இலக்கற்ற ஒரு படகு, தத்தளிச்சுக்கிட்டு இருக்க ஒரு படகுல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறு துடுப்பு கிடைச்சா அதை எப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு கரை சேருவாங்களோ அந்த சாமர்த்தியம் இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு சிறு உதவி கிடைச்சா கூட, அந்த ஒரு சிறு வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த வாய்ப்புக்குள்ளே போய் அந்த வாய்ப்பை மிக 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 சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய அடி ஆழம் வரைக்கும் உள்ளே போய் அதை கற்றுக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதில் எத்தனையோ அவமானங்களை சந்தித்து கீழே விழுந்து எழுந்து எங்கெல்லாம் கற்றுக்க முடியுமோ அங்கெல்லாம் கற்றுக்கிட்டு, எங்கெல்லாம் குனியணும், எங்கெல்லாம் நிமிரணும், எங்கெல்லாம் பணியணும், எங்கெல்லாம் நிமிரணும், எல்லா சூட்சுமங்களையும் கற்றுக்கிட்டு அத்தனையும் கற்றுக்கிட்டு.